வணக்கம் மக்களே, ஸ்டம்பிங்ல எனக்கு நிகர் நானே தான் அப்படின்ற மாதிரி திரும்பவும் நிரூபிச்சிருக்காரு நம்ம தல தோனி. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சென்னை சேப்பாக் மைதானத்துல சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகளுக்கு இடையேயான IPL 2025 தொடரோட 17வது லீக் போட்டி நடந்துட்டு வருது. டாஸ் வின் பண்ணி முதல்ல பேட்டிங்கை தேர்வு செஞ்ச டெல்லி கேபிட்டல்ஸ் 20 ஓவர்கள்ல 6 விக்கெட்களை இழந்து 183 ரன்கள் குவிச்சிருந்தாங்க. இந்த சீசன்ல முதல் போட்டியில மட்டுமே வெற்றி பெற்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியானது விளையாண்ட அடுத்தடுத்த 2 போட்டிகள்ல தோல்வியை தழுவியிருந்தாங்க. இது csk ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துச்சு. அதோட csk மேல பெரிய விமர்சனம் எழும்பி இருந்துச்சு. இந்த நிலையில தான் கண்டிப்பான வெற்றியை நோக்கி இன்றைய 17வது லீக் போட்டியில டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை எதிர்கொண்டு வராங்க csk. இதுல முதல்ல பேட்டிங் செஞ்ச டெல்லி கேபிட்டல்ஸ் 183 ரன்கள் குவிச்சிருந்தாங்க. தொடக்க வீரர் Jake Fraser McGurk duck out ஆனாரு. ஆனா அணியோட நம்பிக்கை நட்சத்திரமான KL ராகுல் நிலைச்சு நின்னு விளையாடினாரு. அவரு 51 பந்துகள்ல 77 ரன்கள் எடுத்திருந்தாரு. சொல்ல போனா ஒரு போராடும் இன்னிங்ஸ்னே சொல்லலாம். ராகுலோட அதிரடி காரணமாகவே கேபிட்டல்ஸ் அணி பெரிய ரன்கள் குவிக்க முடிஞ்சது. அவருக்கு அபிஷேக் போரல் தகுந்த ஒத்துழைப்பும் கொடுத்தாரு. அவர் 20 பந்துகள்ல 33 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதோட கேப்டன் அக்சர் பட்டேல் 21 ரன்கள் எடுத்திருந்தாரு. சமீர் ரிஸ்வி 20 ரன்களும் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் 12 பந்துகள்ல 24 ரன்களும் எடுத்திருந்தாங்க. மிடில் ஆர்டர் மற்றும் லோயர் மிடில் ஆர்டர் வீரர்கள் பெரிய ரன்கள் எடுக்க முயற்சியும் பண்ணியிருந்தாங்க. இது டெல்லி அணியோட கலவையில ஒரு குறிப்பிடத்தக்க அம்சம்னே சொல்லலாம். இதன் விளைவா டெல்லி கேபிட்டல்ஸ் அணி 20 ஓவர்கள்ல 6 விக்கெட்கள் இழந்து 183 ரன்கள் எடுத்திருந்தாங்க. சென்னை அணியில கலீல் அகமது 2 விக்கெட்களை வீழ்த்தியிருந்தாரு. ரவீந்திர ஜடேஜா, நூர் அகமது மற்றும் மதீஷா பதிரனா இவங்கெல்லாம் தலா ஒரு விக்கெட்டை எடுத்திருந்தாங்க. அப்பதான் நம்ம தல தோனி ஒரு சிறப்பான சம்பவத்தை பண்ணாரு. 19.2வது ஓவர்ல ஸ்டெப்ஸ் மற்றும் அசுதோஷ் சர்மா களத்துல இருந்திருப்பாங்க. நம்ம பதிரனா பவுலிங் போட்டிருப்பாரு. அசுதோஷ் சர்மா அந்த பால ஃபேஸ் பண்ணிருப்பாரு. பால அடிச்சுட்டு ஒரு ரன் ஓடி இருப்பாங்க. அதுக்குள்ள பால நம்ம JADEJA கையில எடுத்து dhoni கிட்ட த்ரோ பண்ணிருப்பாரு. dhoni ஃபர்ஸ்ட் ஸ்லோவா தான் வந்திருப்பாரு. ஆனா அந்த மொமெண்ட் dhoni நான் ஸ்ட்ரைக்கரை கவனிச்சிருப்பாரு. அவரு ரெண்டாவது ரன் ஓட ட்ரை பண்ணிருப்பாரு. அடுத்த செகண்ட் குயிக்கா ஒரு ஸ்டம்பிங்க பண்ணி பேட்ஸ்மேனை வெளியே அனுப்பியிருப்பாரு நம்ம தல தோனி. இந்த மின்னல் வேக ஸ்டம்பிங்க பார்த்துட்டு ஸ்டன்னிங் ஆயிருப்பாங்க நம்ம தல ரசிகர்கள். அதோட நம்ம தலையை அடிச்சுக்க முடியுமா அப்படின்னு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க csk ரசிகர்கள். தற்போது IPL 2025 தொடரோட புள்ளி பட்டியல்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் விளையாடின 3 போட்டிகள்ல ஒரு வெற்றி 2 தோல்வியோட புள்ளி பட்டியல்ல 8வது இடத்துல இருக்காங்க. ஆனா டெல்லி கேபிட்டல்ஸ் விளையாடிய 2 போட்டியிலுமே வெற்றி பெற்று புள்ளி பட்டியல்ல 2வது இடம் பிடிச்சிருக்காங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு சாதகமா அமைஞ்சு வருதுன்னே சொல்லலாம். தற்போது சென்னைக்கு எதிரான போட்டியில டெல்லி கேபிட்டல்ஸ் வெற்றியை நோக்கி விளையாடி வந்துட்டு இருக்காங்க. 184 ரன்களை வெற்றி இலக்கா கொண்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியானது விளையாடி வந்துட்டு இருக்காங்க.